இப்போ வலிங்கிறது என்ன? நமக்கு அது சுகமாகவே இல்லையே, கஷ்டப்படுத்துதே, அப்போ ஏன் நம்ம வலிங்கிறத ஒரு உணர்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. வலி நம்ம உடம்பு தன்னைத்தானே தற்காத்துக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்ன மாதிரியான வலியாக இருந்தாலும், நம்ம அதை சின்னதுன்னு நினச்சாலும் சரி பெருசுன்னு நினச்சாலும் சரி, ஒரு நாள் தாண்டும் பொழுது நீங்கள் தூங்கி எழுந்து அந்த வலி போகலை, உங்கள் கூடவே இருக்குது அப்படின்னா நமக்கு வலிங்கிறது ஒரு அறிகுறி அப்படின்னு தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். உள்ள அந்த வலியோட காரணம் என்னங்கிறத பார்த்தோம்னா அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய மாத்திரைகளும் வைத்தியங்களும் வலி இல்லாமல் வாழ்க்கை இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்ல, அப்படியும் ஒரு சிலருக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா சிப்பா அப்படின்னு ஒரு கண்டிஷன், அதாவது பிறவியிலேயே அவங்களுக்கு வலியோட உணர்வு தன்மை இல்லாமல் இருக்கிறது. டாக்டர் விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா மனோஜ், வலியியல் சிறப்பு நிபுணர், salem. இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வாழ்க்கையில் பல தடவை அனுபவிச்சிருக்கிற ஒரு விஷயம் பற்றி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வலி. எனக்கு வலியே வந்ததில்லை, வலினா என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? சின்ன குழந்தையா இருக்கும் போது கீழே விழுந்து அடிபடுறதுலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில் வலிங்கிறத அனுபவிச்சு தான் இருப்போம் இல்லையா? இப்போ வலிங்கிறது என்ன? நமக்கு அது சுகமாகவே இல்லையே, கஷ்டப்படுத்துதே, அப்போ ஏன் நம்ம வலிங்கிறத ஒரு உணர்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. வலி நம்ம உடம்பு தன்னைத்தானே தற்காத்துக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உடம்புல எந்த இடத்துல சின்ன காயங்கள் ஆகியிருக்கு, எரிச்சல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி உணர்ந்துக்கிறோம்? ஸோ வலி உணர்வுங்கிறது வந்து நம்ம உடல் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இருப்பாங்க, சின்ன வலி அப்படின்னா கூட உடனே ஐயோ எனக்கு தலைவலிக்குது, ஸ்கேன் எடுக்கணும், நரம்பு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு போகிறவங்க இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கால் வீங்கி இருக்கும், நடக்கவே முடியாது, இருந்தாலும் இல்லைப்பா சுளுக்கு தான், தானாக சரியாக போயிடும், ஒரு 2 நாள் பார்க்கலான்னு இருப்பாங்க. இதில் எது சரி? ஏன் இவங்க 2 பேரும் இப்படி இருக்காங்க? இதில் வந்து நம்ம எப்படி இருக்கணும், எது நம்ம உடம்பை பாதுகாத்துக்க சரியானது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ பேச போகிறோம். உடலோட வலி உணர்வு தன்மை அப்படிங்கிறது வந்து எப்படி நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு சுவை உணர்ச்சி இருக்கும். ஒருத்தருக்கு சர்க்கரை பிடிக்கும், ஒருத்தருக்கு புளிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு காரம் பிடிக்குங்கிற மாதிரி வலி உணர்ச்சியுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும்.
ஒரு சிலருக்கு வலி சென்சிட்டிவிட்டி, பெயின் சென்சிட்டிவிட்டி, வலி உணர்தல் தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க தான் சின்ன வலிகளை கூட பொறுத்துக்க முடியாமல் இருக்காங்க. அவங்க அதிகப்படுத்தி பேசுகிறாங்கங்கிற மாதிரி கிடையாது. அவங்களுடைய உணர்வு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால சிறு வலி கூட அவங்களுக்கு பெருசாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் நாங்கள் வந்து பல விதமான டெஸ்ட்டுகள் வச்சுருக்கோம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும் அப்படிங்கும் போது வலியோட தன்மை எங்கே என்னங்கிறது ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதை ஒரு டாக்டரால் ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முடியும். ஸோ என்ன மாதிரியான வலியாக இருந்தாலும் நம்ம அதை சின்னதுன்னு நினச்சாலும் சரி, பெருசுன்னு நினச்சாலும் சரி, ஒரு நாள் தாண்டும் பொழுது நீங்கள் தூங்கி எழுந்து அந்த வலி போகலை, உங்கள் கூடவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்க்குறது முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாள் நம்ம கோவிலுக்கு என்னைக்காவது போகிறோம், 18 தடவை சுற்றுறோம், இல்லை 100 தடவை சுற்றுறோம், கால் வலிக்குது, தூங்கி எழுந்திருக்கிறோம், சரியாயிடுது. இது டாக்டரை பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஆனால் அதே வலி அடுத்த நாளும் தொடருது, அதிகமாகுது, தினப்படி செயல்களை செய்யறதுக்கான தடுமாற்றம் கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது மருத்துவ உதவியை நாட வேண்டும்ங்கிறதுக்கான அறிகுறி தான். இதில் மாத்திரைகள் இருக்கே, கடையில் வாங்கி போட்டுக்கலாமா? வலி மாத்திரைங்கிறது நம்ம ஊர் பொறுத்த வரைக்கும் OTC, over the counter கிடைக்கக்கூடிய மாத்திரைகள் கொஞ்சம் இருக்குது. அதை போட்டுக்கலாமா? நம்ம மருந்து கடைக்காரரே கொடுக்குறாரு, அதுலேயே 2 செட்டு போட்டால் சரியாக போயிடுது, இதுக்கு டாக்டர் கன்சல்டேஷன் இன்வெஸ்டிகேஷன்ஸ்னெல்லாம் போகணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நமக்கு வலிங்கிறது ஒரு அறிகுறி அப்படின்னு தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். உள்ள அந்த வலியோட காரணம் என்னங்கிறத பார்த்தோன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய மாத்திரைகளும் வைத்தியங்களும் ஃபுல்லாகவே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு குதிகால் வலி இருக்குது அப்படின்னு நீங்கள் போகிறோம் அப்படின்னா அதுக்கான காரணங்கள் மட்டும் வலியியல் சிறப்பு நிபுணராக எங்களுக்கு 15 காரணங்கள் இருக்கலாம். அந்த 15 காரணங்களுக்கு உண்டான வலிக்குமே ஒரே ஒரு மாத்திரை கொடுத்தோன்னா வலி குறையும். ஆனால் உள்ளே இருக்கிற காரணம் சரியாக போகாது இல்லையா? அந்த காரணம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம உடம்பு வலின்னு சொல்கிறதுக்கான ரீசனே பூர்த்தியாகும். உள்ளே இருக்கிற காயத்தை ஆற்றணும், இல்லை உள்ளே இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாமல் வெறும் அறிகுறிகளை மட்டும் சரி பண்ணுவது போல் மாத்திரைகளை வாங்கி சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது? உள்ளே இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாக கூடும். இன்னைக்கு நம்ம போகிறதுக்கு சலுப்புப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு அரை மணி நேரம் போயிட்டு வர்றதுக்கு சலுப்புப்பட்டோம்னா பின்னாடி ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாதமோ கழித்து நம்ம போகும்பொழுது அது இன்வெஸ்டிகேஷன்ஸ் நிறைய தேவைப்படும். வைத்தியம் பண்ணுற நேரமும் பார்த்திங்கன்னா 4-5 நாள் போட வேண்டிய மாத்திரைகள் 2-3 வாரங்கள் போட வேண்டி கூட ஆகலாம். அதனால காலத்தோடு செய்கிற எல்லா விஷயமுமே ரொம்ப பலனளிக்கக்கூடியதுன்னு நம்ம பெரியவங்க சொல்கிற மாதிரி, எப்பெப்போ வலி இருக்கோ, எந்த சமயத்தில் இருக்கோ, நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் தூங்கி எழுந்து உங்கள் கூடவே வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான சிறப்பு மருத்துவரை அணுகி நம்ம அதுக்கான வைத்தியத்தை முறையாக செய்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக painrelief ஆகி ஹாப்பியாக இருக்கலாம். அதனால் வலிங்கிறது எப்போ வந்ததுனாலும் நம்ம கூட ஒரு நாளைக்கு மேலே அது தங்கி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து அது என்ன விஷயம் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவம் செய்துக்கிறது ரொம்பவே முக்கியம். வலிகளை பற்றி இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோமே, வலி இல்லாமல் வாழ்க்கை இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்ல, அப்படியும் ஒரு சிலருக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா சிப்பா அப்படின்னு ஒரு கண்டிஷன், அதாவது பிறவியிலேயே அவங்களுக்கு வலியோட உணர்வு தன்மை இல்லாமல் இருக்கிறது. இந்த ஒரு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வச்சு ஒரு 70 பேருக்கு தான் இது வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கம்மி பேருக்கு தான் இந்த தொந்தரவுகள் இருந்திருக்கு. இந்த தொந்தரவு இருக்கிறவங்களை கவனித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வலி உணர்வு இல்லாத காரணத்தினாலேயே அவங்களோட வாழ்நாள் ரொம்ப ரொம்ப குறுகியதாக தான் இருந்திருக்கு. ஏன் வலி தெரியலன்னா அதனால என்ன, அதனால ஏன் உயிர் போகுமா அப்படின்னு பார்த்தா யோசிச்சு பாருங்க. ஒருத்தங்க வயிற்றுல போய் இடிச்சுக்கிறாங்க நடக்கும் பொழுது, அப்போது உள்ள வலி இருந்ததுன்னா மட்டும்தான் உள்ளே ஏதாவது இரத்த கசிவுகள் இருக்கா, அதனால ஏதாவது தொந்தரவு ஆயிருக்கா அப்படின்னு உடனே பார்த்து அதுக்கான வைத்தியம் பண்ணிப்பாங்க. வலியே தெரியலன்னா என்னவாகும், அவங்க அதை பற்றி ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காது அவங்களோட வேலைகளை செய்துட்டே இருப்பாங்க. இரத்த கசிவு அதிகமாகி அவங்க மயக்க நிலைக்கு போகும்போது தான் நமக்கு தெரியும். சிறு குழந்தைகளை பற்றி கேட்கவே வேண்டாம். சின்ன வயசுல இந்த வலி உணர்வு இல்லாதவங்க குழந்தைங்க விளையாட்டு விபரீதம் என்னன்னே தெரியாது இல்லையா? ஸோ சும்மாவே இங்கே பாரு எனக்கு வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கையை கிழிச்சுக்கிறது, கண்ணில் குத்துற சொல்கிறது, வயதில் குத்தி விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மூலமாக நிறைய தொந்தரவுக்கு ஆளாகிறாங்க. போதாக்குறைக்கு வலி தெரியாததுனால அவங்க பேரண்ட்ஸ்க்கும் அதை சொல்ல மாட்டாங்க. பெற்றவர்கள் அதை தெரிஞ்சுக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றா சீ பிடிச்சிருக்கும், இல்லை ரத்த ஓட்டம் குறைஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சீரியஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை இருக்குங்கிறத கண்ணால் நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒரு வகையில் பார்த்தா வலி நமக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அது நமக்கு ஒரு பெரிய பாதுகாவலன். நமக்கு எதுவும் நோய்கள் காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை மணியாக நமக்கு வர்ற ஒரு விஷயம். ஸோ இந்த வலி எப்போ வந்தது அப்படின்னாலும் அதற்கு ஒரு கவனம் கொடுத்து அதுக்கான வைத்தியத்தை நம்ம முறையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான முதல் படி அதுதான். நன்றி, வணக்கம்.